செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்சலே எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பத்துக்கும் வேலுக்கும் தான். டேய் இங்கே கை காட்டுறான் பத்து. டேய் பத்து பத்து கை காட்டு. கம்பி பயலுகன்னு சொல்கிறா. டேய் ஐயோ ஜூம் பண்ணி எடுக்கிறேன். டேய் அவன் பாருங்க கம்பி அடிச்சுட்டு கம்பி வேலை பார்த்துட்டு இருக்கான். வேலு டாடா சொல்லு. வேலு பயலுக கொடூரமா. 41 லிட்ரு பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய்க்கு டீசல் பிடிச்சிருக்கு. பார்ப்போம் நண்பர்களே, விராலிமலை ரீச் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் விராலிமலை கடை இதில் தான் இருக்கும். இங்கே ஒரு பார்சல் கொடுத்துட்டு மஜாவா மணப்பாறை நோக்கியா இலுப்பூர் நோக்கியான்னு பார்க்கலாம். விராலிமலை இங்கே ஒரு பார்சல் கொடுக்கணும். இந்த பாலத்துக்கு பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் பார்சல் கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான். இல்லை பார்த்தீங்கன்னா பார்சல் கொடுக்க வந்தேன். ஒரு வீடு ஃபுல்லாகவே செடி வீடாகவே இருக்குது நண்பர்களே. படிக்கட்டுலேருந்து மாடியிலேருந்து கீழே தோட்டத்துலேருந்து இப்போ நான் கொடுக்க வந்ததும் பார்த்தீங்கன்னா தொட்டி தான். சரியான செடியாக இருக்குது. இந்த வீடு மணப்பாறை சிட்டிக்குள்ளே எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மணப்பாறை மாரியம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கனக்குள்ள ஒரு பார்சல் தான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை பஸ் ஸ்டாண்டு. நிறைய நிறைய இடத்துல இன்னைக்கு தளபதி கட் அவுட் வச்சிருக்காங்க. தளபதி இருந்து தோகமலை நோக்கி போகலாம்.
மனைவியில்
மனவெயில் இன்று சரியான வெயில். எப்போதும் போல பார்த்தீங்கன்னா தோகமலை ரீச் ஆயாச்சு. ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 4. ஏன்னு கூப்பிட்டா தெரியுமா? சரி சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? சரி சரி ஓகே. இது எந்த ஊர்? சரி பாய் சொல்லிடுங்க. ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தோகமலையில் இந்த ரெண்டு அண்ணன்களையும் நம்ம ஃபேமிலிஸ் பார்த்தோம். உங்கள் நாகனூரான் தோகமலையில் பார்த்தோம். சரி ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. தோகமலை ஸ்கூல் இப்போ தான் விட்டு வெளில சட சடன்னு ஓடியாடுறாங்க. கரெக்டாக நான் வரேன் ஸ்கூல் விட்டு எல்லாம் இப்போ தான் வெளில வராங்க. நம்ம டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போக வேண்டியதான் தோகமலை ஸ்கூல்ல இருந்து. இதில் தான் ரிட்டர்ன் ஆகி போயிட்டு இருக்கேன். வாங்க இந்த வழியாக தோகம் என்ன சொல்கிறது டிஎன்பி வழியாக போக போகிறோம். ரூட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த வியூ எல்லாமே. இதில் தான் நிறையா பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ்காரங்களே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க. லோக்கலில் எங்கே கல்யாணம் இருந்தாலும் இங்கே தான் வந்து ஃபோட்டோ ஷூட் அதிக பேர் எடுப்பாங்க. இந்த இடம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா ரோடே எவ்வளோ வெறிச்சோடி இருக்குன்னு. எல்லாருமே தளபதி அண்ணா மாநாட்டுக்கு போயிட்டாங்க போல. இப்போதான் திண்டுக்கல் பைபாஸ் ஏறணும். ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா மதுரை நோக்கி நிறைய வண்டி போயிட்டு இருந்துச்சு இங்கிட்டு. சாயந்தரத்தில் ஒரு வண்டி கூட இல்லை நண்பர்களே. வாங்க கமெண்ட் நோக்கி போகலாம்.